அண்மை செய்தியை பார்க்கிறோம். ramanadhapuramத்தில் வழக்கறிஞரை காரில் கடத்திய 4 பேர் கொண்ட கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், இவர்கள் எங்கு வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய சாலையில்தான் வழக்கறிஞரை காரில் கத்தி முனையில் கடத்தி சென்ற கும்பலானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. கடத்தப்பட்ட வழக்கறிஞரின் உறவினரான முன்னாள் ராணுவ வீரர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ramanadhapuram மாவட்டம் அமீரா பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான ராஜ்குமார் மற்றும் ramanadhapuram மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான செந்தில்வேல் ஆகிய இருவரும் உறவினர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் வழக்கறிஞர் செந்தில்வேல் ராஜ்குமாரிடம் 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடனாக பெற்று இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. இதை தருவதற்கு சற்று தாமதித்து இருக்கிறார். இந்த நிலையில்தான் செந்தில்வேலை கடத்தி பணம் பெறுவதற்காகவும் பணம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் திட்டமிட்டுள்ளனர். பின்னர் நேற்று மதியம் மதுரை வந்த வழக்கறிஞர் செந்தில்வேலை அவரது உறவினரான முன்னாள் ராணுவ வீரர் ராஜ்குமார் தனது நண்பர்கள் மூலமாக நேற்று மதியம் காரை பின்தொடர்ந்து வந்திருக்கிறார். பின்னர் மதுரை தல்லாகுளம் கருப்பணசுவாமி கோவில் அருகே வழக்கறிஞர் செந்தில்வேலின் காரை மடக்கிய ராஜ்குமார் காரில் ஏறியிருக்கிறார். பின்னர் கார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சாலை அருகே சென்றபோது திடீரென ராஜ்குமார் கார் ஓட்டுநரை கத்தியை காட்டி மிரட்டி காரை நிறுத்துமாறு கூறியிருக்கிறார். அப்போது காரில் இருந்து வழக்கறிஞர் செந்தில்வேல் இறங்கி தப்ப முயன்ற போது ராஜ்குமாரின் நண்பர்கள் செந்தில்வேலை அடித்து இழுத்து காரில் ஏற்றி கடத்தி சென்றிருக்கின்றனர். அப்போது ஒரு நபரை சிலர் காரில் வலுக்கட்டாயமாக கடத்தி செல்வதாகவும் காருக்கு பின்னால் கடத்தலில் தொடர்புடைய 2 நபர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்வதை பார்த்த மதுரை மாநகர ஆயுதப்படை காவலர் விக்னேஷ் சந்தேகிக்கப்பட்ட காரை பின்தொடர்ந்து துரத்தி சென்றும் செல்போனில் வீடியோ பதிவு செய்த போது பதிவு எண் இல்லாத ஊதா நிற டொயோட்டா காரானது வேகமாக சென்றதாக தல்லாகுளம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்திருக்கிறார். இதனையடுத்து தல்லாகுளம் காவல்துறையினர் காரை பின்தொடர்ந்து தேடியிருக்கின்றனர். அப்போது காருக்கு பின்னால் சென்ற இருசக்கர பைக் என்னை விசாரிக்க போது மதுரை தல்லாகுளம் பகுதியைச் சேர்ந்த கௌதம் என்பதற்கு சொந்தமானது என தெரிய வந்ததால் தொடர்ந்து வழியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது பைக்கில் சென்ற கௌதம் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி காவல் நிலையத்திற்கு உட்பட்டவர் என்று தெரிய வந்திருக்கிறது. இதை அடுத்து அங்கு சென்ற தனிப்படை காவல்துறையினர் ramanadhapuram மாவட்டம் பார்த்திபனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார், மாரிமுத்து, ஸ்ரீகாந்த், கௌதம் ஆகிய 4 பேரையும் கைது செய்து ramanadhapuram மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான செந்திவேல் 32 மற்றும் அவருடைய வாகன ஓட்டுநரையும் மீட்டிருக்கின்றனர். அதே சமயம் காவல்துறையினர் விசாரணையில் கடத்தியதாக சொல்லப்பட்ட வழக்கறிஞர் செந்திவேல் என்பவர் கைது செய்யப்பட்ட ராஜ்குமார் என்பவரின் பெரியப்பா மகன் ஆவார் என்று தெரிய வருகிறது. இவ்வழக்கில் கடத்தப்பட்ட செந்தில்வேலை ராஜ்குமாரிடம் 5 லட்சம் பணம் கடன் வாங்கி பணத்தை திரும்ப கொடுக்காததால் தான் பிரச்சனை ஏற்பட்டு அவரை மிரட்டி பணம் பெறுவதற்கு கடத்தி சென்றதாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து காவல் நிலையத்தில் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வருகிறது. கடத்தலை தடுத்த வழக்கறிஞரை விரைந்து மாவட்ட காவல்துறையினரை காவல் ஆணையர் லோகநாதன் பாராட்டியிருக்கிறார். 5 லட்சம் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் உறவினர் மூலமாக வழக்கறிஞர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் காரில் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் செந்தில்குமாரின் உறவினர் உட்பட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ள சம்பவம் என்பது மதுரை மாநகர மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
வழக்கறிஞரை கடத்திய 4 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்திருக்கிறனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.